உங்கள் ஆர்வத்தை தூண்டும் விசித்திரமான சில இடங்கள் குறித்தும் மக்கள் குறித்தும் சில விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுபோன்ற விசித்திரமான மர்மம் நிறைந்த புதிர் நிறைந்த பழமையான அச்சூட்டும் ஐந்து இடங்கள் குறித்து இப்போது பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் tamiltalk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஜாட்டிங்கா, அசாம். அசாம் மாநிலத்தில் உள்ள ஜாட்டிங்கா கிராமத்தில் பெரும் அளவில் பறவைகள் தற்கொலை செய்து கொள்கின்றன. இந்த சம்பவம் குறிப்பாக மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் நடக்கின்றன. கடந்த ஒரு நூற்றாண்டாக இந்த சம்பவம் நிகழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அதிகப்படியான வெளிச்சத்தால் பறவைகள் ஈர்க்கப்படுவது ஒரு காரணம் என்றும், அதிகப்படியான காந்த புலங்களால் பறவைகள் ஈர்க்கப்படுவது மற்றொரு காரணம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. டூமாஸ் பீச், குஜராத். குஜராத்தில் உள்ள டூமாஸ் கடற்கரையை பற்றி பல்வேறு கதைகள் உலா வருகின்றன. இந்துக்களின் பிணங்கள் எரிந்த நிலையில் இந்த கடற்கரையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் பேய்கள் இருப்பதாகவும் அமானுஷ்யமான சம்பவங்கள் நடப்பதாகவும் கதைகள் கூறப்படுகின்றன. காந்தமலை, லடாக். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் லடாக்கில் உள்ள ஒரு மலை சாலையில் நியூட்ரல் கீரிலேயே கார் தானாக மேலே செல்கிறது. செங்குத்தான மலைப்பகுதியில் உள்ள அந்த மலைச்சாலையில் கார் தானாகவே பத்து கிலோமீட்டர் வேகத்தில் குறிப்பிட்ட தூரம் வரை மேலே செல்கிறது. அந்த மலையில் உள்ள காந்த சக்திகள் காரணமாக செங்குத்தான மலைச்சாலையில் தானாகவே கார்கள் மேல் நோக்கி செல்கின்றனவாம். எலும்புக்கூடு ஏரி, உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் மாநிலத்தின் ரூப்கண்ட் ஏரியின் ஓரத்தில் காணப்படும் நூற்றுக்கணக்கான மக்களின் எலும்புக்கூடுகள் அதிகப்படியான மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. எலும்புக்கூடுகள் அங்கு வர என்ன காரணம் என்றும் எப்படி என்பது குறித்தும் யாருக்கும் தெரியாது. பங்கார் கோட்டை, ராஜஸ்தான். ராஜஸ்தானில் உள்ள பங்கார் கோட்டை பிரபலமான சுற்றுலா தலமாக மக்களால் அறியப்படுகிறது. இங்கு பேய்கள் இருப்பதாகவும் அமானுஷ்யமான சம்பவங்கள் இரவில் நடைபெறுவதாகவும் அப்பகுதிவாசிகள் கூறுகின்றனர். சூரியன் உதிக்கும் முன்பாகவும் சூரியன் மறைந்த பின்பும் இந்த சுற்றுலா தலத்திற்குள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. இதற்கு காரணம் இரவில் கோட்டைக்குள் செல்பவர்கள் மீண்டும் உயிரோடு திரும்புவதில்லையாம்.